ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியானது தமது அரசியல் பீட கூட்டம் அண்மையில் கூட்டப்பட்டு ஏற்கனவே நாங்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைமையான நிலையை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் தமிழ் சிவில் அமைப்புகள் கட்சிகள் அனைத்துடனும் இணைந்து நாங்கள் இந்த விஷயத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும். தமிழரசு கட்சியானது ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பை நோக்கமாக கொண்டு தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்டு கூடிய ஒரு முக்கிய அரசியல் கட்சி மாத்திரமல்ல, பாராளுமன்றத்தில் தமிழர் தரப்பிலிருந்து ஒரு கூடுதலான ஆசனங்களையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது. ஆகவே வரக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு கையாண்டால் தமிழ் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம், எவ்வாறு கையாண்டால் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை சரியான பாதையில் கொண்டு செல்லலாம் என்று சிந்தித்து விரைவாக முடிக்க வேண்டிய ஒரு பணி அவர்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் காலம் வரும் பொழுது முடிவெடுப்போம் என்று சொல்வது நிச்சயமாக தமிழர்களுடைய எதிர்காலத்திற்கு உகந்த கருத்துக்கள் அல்ல.
இதேவேளை மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது எதிர்வரும் பொது தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க தீர்மானிக்கப்பட்டது.